இது 27ஆம் ஆண்டாக நடைபெறுகிற பாரதி விழா. மக்கள் சிந்தனை பேரவையின் சார்பாக கடந்த 26 ஆண்டு காலமாக ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி மகாகவி பாரதி பிறந்த நாள். அந்த நாளில் ஒரே ஒரு ஆண்டு கூட இடையில் வேறு ஒரு தேதியில் இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தியது இல்லை. எந்த காரணத்திற்காகவும் நாம் தேதியை மாற்றியதில்லை. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி தான் அந்த நிகழ்ச்சி, எழுச்சிமிக்க நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. ஆண்டுக்காண்டு ஈரோட்டில் நடைபெறுகிற இந்த பாரதி பிறந்த நாள் விழா மேலும் மேலும் மெருகேறிக் கொண்டிருக்கிறது. எழுச்சி அதிகமாகிக் கொண்டே வருகிறது. அது எழுச்சி ஒரு பேரெழுச்சியாக மாறி இப்போ தமிழ்நாடு பூராவிலும் இந்த ஈரோடு பாரதி விழாவை பற்றி சாதாரண மக்கள் கூட பேசக்கூடிய அளவிலே இதனுடைய தரமும் தகுதியும் விரிவாகி இருக்கிறது. நான் இந்த நேரத்தில் இவ்வளவு ஆண்டு காலமாக, 26 ஆண்டு காலமாக இந்த பாரதி ஈரோட்டில் இறுதி பேருரை நிகழ்த்தியுள்ளான். மனிதனுக்கு மரணமில்லை என்ற தலைப்பில் இதே இடத்தில்தான் 1921ஆம் ஆண்டு மகாகவி பாரதி பேசினார். பாரதி உரையாற்றிய தலைப்பு என்ன? மனிதனுக்கு மரணம் இல்லை என்பது. அவர் உரையாற்றிவிட்டு விடைபெற்று அவர் சென்னைக்கு திரும்பிச் சென்ற பிறகு அவர் வேறு எந்த நிகழ்ச்சியிலும் பங்கேற்கவில்லை. ஈரோட்டில் அவர் பேசியதான் கடைசி சொற்பொழிவு. அதைத்தான் இறுதி பேருரை என்று சொல்கிறோம். நபிகள் நாயகத்தின் இறுதி பேருரை பற்றி உலகமே பேசுகிறது. செங்காவி சிங்கம் வீரத்துறை விவேகானந்தர் 1893ஆம் ஆண்டு சிகாகோவிலே தனது 30வது வயதில் நிகழ்த்திய அந்த உரையை பற்றி உலகமே பேசுகிறது. அதுபோல ஈரோட்டில் மகாகவி பாரதி, பாரதி தமிழ் என்று சொல்லக்கூடிய பெரியசாமி தூரன் தொகுத்திருக்கிற ஒரு புத்தகம் இருக்கிறது. அதில் ஈரோட்டில் பாரதி என்ற ஒரு கட்டுரை இருக்கிறது. எனது ஈரோடு யாத்திரை என்று அந்த கட்டுரைக்கு தலைப்பு.
அது அந்த ஒரு கட்டுரை மட்டும் அவர் எழுதாமல் விட்டிருந்தால் அந்த மகத்தான வரலாறு மறைந்து போயிருக்கும். அது மட்டுமல்ல, இந்த இடத்தில் ஸ்ரீமான் தங்கபெருமாள் பிள்ளை என்று சொல்லக்கூடிய மிக இளம் துடிப்பான ஒரு வழக்கறிஞர், இந்த கருங்கல்பாளையத்தைச் சேர்ந்த ஸ்ரீமான் தங்கபெருமாள் பிள்ளை மறக்கக்கூடாத ஒரு மாமனிதர். அவர் இளம் வழக்கறிஞர். அவர்தான் முதல் முதலிலே மகாகவி பாரதியை ஈரோட்டுக்கு அழைத்து வந்தார். தந்தை பெரியார் அவர்களால் ஈரோட்டுக்கு நட்பெயர் உலகெங்கும் உருவாகி இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அதே போல கணித மேதை ராமானுஜன் பிறந்த ஊரும் இந்த ஊர் தான். மாணவ செல்வங்களாகிய நீங்கள் மறந்துவிடக் கூடாது. கணித மேதை ராமானுஜன் பிறந்த ஊர் எது என்று இனி யாராவது உங்களை கேட்டால் நீங்கள் தைரியமாக பதில் சொல்லலாம், ஈரோட்டில் தான் பிறந்தார் என்று. அவர் சொந்த ஊர் கும்பகோணம், அவர் பூர்வீகம் கும்பகோணம். கடைசியில் அவர் படித்தது கும்பகோணம் கல்லூரியில். ஆனால் அவர் பிறந்ததும் கொஞ்ச காலம் வளர்ந்ததும் இந்த ஈரோடு நகரத்தில். கணித மேதை ராமானுஜன் 32.5 ஆண்டுகள் மட்டும்தான் வாழ்ந்தார். மகாகவி பாரதி 39 ஆண்டு காலம் மட்டும்தான் வாழ்ந்தார். வீரத்துறை விவேகானந்தர் 39 ஆண்டு காலம் மட்டும்தான் வாழ்ந்தார். ஏன் வீரபாண்டிய கட்டபொம்மன் 39 ஆண்டு காலம் மட்டும்தான் வாழ்ந்தார். இப்படியெல்லாம் ஒரு குறுகிய காலம் வாழ்ந்த அந்த மா மனிதர்கள் அவர்கள் பதித்து விட்டு சென்ற மாபெரும் மிகப்பெரிய அற்புதமான முறையில் ஒரு தாக்கம். நான் இந்த அருமையான இடத்தில் தங்கபெருமாள் பிள்ளை அவர்களை நினைத்து நான் அவர்களை வணங்குகிறேன். அவர் மட்டும் அழைத்து வராமல் இருந்திருந்தால் நமது ஈரோட்டுக்கு அந்த பெயர் நமக்கு கிடைத்திருக்குமா? 1921 அந்த உரையாற்றிவிட்டு அந்த உரையை நல்ல வேளையாக நேரில் கேட்ட ஒருவர் சாத்துசு யோகியார் என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான மாமனிதர், மிகச்சிறந்த கவிஞர், தேசபக்தர், அருமையான எழுத்தாளர் சாத்துசு யோகியார், சங்ககிரியைச் சேர்ந்தவர். இந்த சா என்பது சங்ககிரி. சாத்துசு யோகியார் என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் மனிதர், அந்த மாபெரும் படைப்பாளி பாரதியார் உரையாற்றுகிற போது முன்வரிசையில உட்கார்ந்து அந்த உரை முழுக்க கேட்கிற வாய்ப்பு அவருக்கு கிடைத்திருக்கிறது. கேட்டது மட்டுமல்ல, அந்த உரை எப்படி இருந்தது என்று பதிவு செய்து விட்டார். நல்ல வேளையாக சாத்தூசு யோகியார் மட்டும் பதிவு செய்யாமல் இருந்திருந்தால் அந்த மகத்தான மாபெரும் கவிஞர் எப்படி பேசினார், அவர் பேசுகிற போது அந்த கருத்துக்கள் எப்படி தெரித்து விழுந்தன என்பதெல்லாம் நமக்கு தெரியாமல் போயிருக்கும். அது மட்டுமல்ல, ஈரோட்டைச் சேர்ந்த கலைமகள் கல்வி நிலையத்தின் நிறுவனர் ஐயா எஸ் மீனாட்சிசுந்தர முதலியார் அவரும் அந்த உரையை கேட்டிருக்கிறார். கேட்டுவிட்டு பின்னாலே வானொலியிலே அவர் ஒரு பேட்டி கொடுக்கிற போது அது விரிவாக சொல்லி இருக்கிறார், பாரதி எப்படி பேசினார் என்பது. இது போன்ற வரலாற்று சான்றுகளை எல்லாம் வைத்துத்தான் நாம் முதல் முதலே ஈரோட்டில் பாரதி பேசியதை நாம் வெளிப்படுத்தினோம். இதே இடத்திலே இந்த கட்டடம் இது போன்ற கட்டட கட்ட வேண்டும் என்பதற்காக தா உதயச்சந்திரன் அவர்கள் இங்கு மாவட்ட ஆட்சித்தலைவராக பொறுப்பேற்ற ஒரே ஒரு வாரத்தில் மக்கள் சிந்தனை பேரவையின் சார்பாக அவரை போய் சந்தித்தோம். சந்தித்து ஈரோட்டில் ஒரு மகத்தான வரலாறு இருக்கிறது, அதுதான் பாரதிய இறுதி பேருரை நிகழ்த்திய வரலாறு. அந்த வரலாறு நினைவாக ஒரு கட்டடம் கட்டப்பட வேண்டும் என்றவரிடத்திலே கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கை மனுவை கூட அவர் கையில் வாங்கவில்லை.
இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கிறதா, இன்று மாலையே அந்த இடத்தில் போய் பார்ப்போம் என்று சொன்னார். அதே போல இதே இடத்தில் உதயச்சந்திரன் ஆட்சித்தலைவராக வந்து ஒரு வார காலத்தில் அவரும் நானும் இரவு 10 மணிக்கு இதே நூலகர் இருக்கிறார். இங்கு ஒரு நூலகர் இப்போது இருக்கிறார். அப்போது வேறொரு நூலகர் இருந்தார். இப்போது இருக்கிற நூலகர் ஷர்மிளா. அப்போது வேறொரு நூலகர் இருந்தார். அவரிடத்திலே முதலே சொல்லி வைத்து, மாவட்ட நூலக அலுவலகத்தில் சொல்லி வைத்து, இரவு 10:30 மணிக்கு நாங்கள் இந்த இடத்திலே வந்து கட்டிடத்தை திறந்து பார்த்து, அதற்கு பின்னாலே இருக்கிற கதவை திறந்து பார்த்து ஒரு பெரிய டார்ச் லைட்டை எடுத்து பார்த்தால் வெறும் முள்ளும் கல்லுமாக இருக்கின்ற ஒரு பெரிய இடம் பின்னாலே இருந்தது. ஆகவே அன்று இரவே 20 லட்சம் ரூபாய் கலெக்டர்ஸ் டிஸ்கிரிஷனரி ஃபண்ட் என்ற ஒரு ஃபண்ட் இருக்கிறது. அதில் அந்த நிதியை ஒதுக்கி இந்த இடத்திலே பாரதிக்கு ஒரு நினைவு சின்னம் கட்டலாம் என்று மக்கள் சிந்தனை பேரவை வைத்த அந்த முழக்கத்தை, கோரிக்கையை ஏற்று உதயச்சந்திரன் முதல் முதலே இந்த கட்டிடத்தை கட்டினார். நல்ல வேளையாக பாரதியார் வாழ்ந்த புதுச்சேரி வந்திருக்கார் நம்முடைய சோ சேதுபதி ஆராய்ச்சியாளர். இவர்தான் இந்த ஆண்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்முடைய கொங்கு கலையரங்கத்தில் நடக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சியிலே மக்கள் சிந்தனை பேரவையினுடைய 2024ஆம் ஆண்டுக்கான பாரதி விருதை பெறக்கூடிய ஆய்வாளர் சோ சேதுபதி அவர்கள் இங்கு வந்திருக்கிறார். அவர் காரைக்குடியில் பாரதி என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அவர் சொற்பொழிவாளர் பாரதி என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். தனியான ஒரு புத்தகம், சொற்பொழிவாளர் பாரதி என்ற ஒரு புத்தகத்தை எழுதியவர் இப்போது நம் கண் முன்னாலே இருக்கிறார் என்றால், அந்த மகாகவி பாரதி நிகழ்த்திய இறுதி சொற்பொழிவை பற்றி அந்த புத்தகத்திலே விரிவாக எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தை நல்ல வேளையாக இங்கே கொண்டு வந்து உங்களுக்கெல்லாம் காட்டுகிற வாய்ப்பையும் இந்த விருதாளர் வழங்கி இருப்பது நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். சொற்பொழிவாளர் பாரதி எப்பேற்பட்ட சொற்பொழிவாளராக இருந்திருக்கிறார் என்பதையெல்லாம் ஆணித்தரமான ஆதாரங்களோடு இந்த புத்தகத்திலே விளக்கி இருக்கிறார் சேதுபதி அவர்கள். ஆகவே அவரே இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிறார். அவர்தான் இந்த ஜோதியை அங்கு பெறப்போகிறார். அந்த ஜோதியை பாரதி ஜோதி, பாரதி ஜோதினா சாதாரணமான விஷயம் அல்ல. அந்த பாரதி ஜோதியை நீங்கள் ஏந்தி கொண்டு முன்னாலே ஒரு மாணவி வீராங்கனை செல்ல போகிறார். அதற்கு பின்னாலே நீங்கள் அணிவகுத்து செல்ல போகிறீர்கள். இந்த ஜோதியை பார்க்கிற ஈரோட்டு மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்றால், பாரதியே ஜோதி வடிவத்தில் வருவது போல் கையெடுத்து கும்பிடுகிறார். ஒரு மெய்சிலிர்ப்பு நமக்கு ஏற்படுகிறது. ஆகவே அத்தகைய ஒரு பெரிய வரலாற்றுக்கு சொந்தமான ஒரு இடத்தில் நாம் எல்லாம் நிற்கிறோம். பாரதி இறுதி பேருரை ஆற்றிய இடத்தில் நாம் நிற்கிறோம். அதை பற்றியான விரிவான நூல் எழுதிய நம்முடைய விருதாளர் இருக்கின்ற இடத்தில் நாம் நிற்கிறோம். தங்க பெருமாள் பிள்ளை பாரதி அழைத்து வந்தாரே, அவரது சொந்த ஊரில் சொந்த இடத்தில் நாம் இருக்கிறோம் என்ற வரலாற்று பெருமிதம். இந்த ஜோதியை இப்போது யார் ஏற்றி வைக்கிறார்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம அம்மா வந்து உட்கார்ந்திருக்காங்க. இவர்தான் டாக்டர் சத்ய சுந்தரி. இவர் கோபிச்செட்டிப்பாளையத்தை சார்ந்தவர். உங்களுக்கெல்லாம் அவரை அறிமுகப்படுத்த வேண்டும். அவருக்கு என்ன வயது தெரியுமா? 91 வயது.
நான் அவரை பற்றி விளக்கமாகவெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, ஒரே வரியிலே சொல்ல வேண்டும் என்று என்னை கேட்டால் அவர்தான் பாரதி கண்ட புதுமை பெண் என்று நான் சொல்வேன். பெரிய லீடிங் டாக்டராக கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருந்தார். ஆயிரக்கணக்கான அறுவை சிகிச்சை செய்தார், மகப்பேறு மருத்துவம் செய்தார் என்பதற்கான பாராட்டு அல்ல. அதற்கு பதிலாக பவானி நதியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்கான முறையில் யாரும் செய்யாத ஒரு புரட்சியை, வேலையை பல்லாண்டுகளாக செய்து அந்த நதிநீர் பாதுகாப்பு, நதியை பாதுகாக்க வேண்டும், சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்தாரே, அந்த மாபெரும் வீராங்கனை இப்போது ஜோதியை ஏற்றி வைக்கப் போகிறார். அந்த ஜோதி ஏற்றி வைத்து உங்களில் ஒருவராக இருக்கிற ஒரு மாணவியின் கையிலே கொடுக்க போகிறார். நீங்கள் வந்திருக்கிற மாணவிகளை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன். முதலில் வேளாளர் கல்வி நிறுவனம், ரொம்ப நெஞ்சார பாராட்டு. மக்கள் சிந்தனை பேரவை வேளாளர் கல்லூரியில் இருக்கிற நாட்டு நலப்பணி திட்டம் NSS, வேளாளர் கல்லூரியில் இருக்கிற NCC, இந்த மாணவ செல்வங்கள் அனைவரையும் மகளிர் கல்லூரி, வேளாளர் மகளிர் கல்லூரி, அதிலே இருக்கிற NCC, மூன்று பிரிவினர் இங்கு வந்திருக்கின்றீர்கள். ஒன்று பார்த்தாவே தெரியுது, சீருடையில பாருங்க, கம்பீரமாக நிற்கின்ற கல்பனா சாவ்லாக்கள் நிற்கிறார்கள். NCC மாணவிகள், NCC மாணவிகள், அதே வேளாளர் கல்லூரி இருக்கிற NCC சாதாரணமான NCC அல்ல, அதுக்கு ஒரு தனி வரலாறு இருக்கிறது, அதை நான் பிறகு சொல்கின்றேன். அதே போல இன்னொன்று NSS மாணவிகள், வேளாளர் மகளிர் கல்லூரி இருக்கிற NSS மாணவிகள். NCC ஒரு பக்கம், NSS ஒரு பக்கம், அந்த கல்லூரியில் இரண்டு கண்களாக திகழ்கிறீர்கள். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, முரசு கொட்ட சொன்னான் பாரதி, வெற்றி முரசு கொட்ட சொன்னான் பாரதி. அந்த முரசு கொட்டி கொண்டு நீங்கள் இசை முழக்கம் எழுப்புகிறீர்களே, இசை முழக்கம் எழுப்பக்கூடிய மாணவிகள் வேளாளர் கல்லூரியில இருந்து. இந்த தடவை நம்முடைய பாரதி விழா, மக்கள் சிந்தனை பேரவையின் பாரதி விழாவில் மகளிர் மட்டும் தான் ஜோதி, ஜோதி ஏந்தக்கூடியவர் மகளிர், அந்த இசை முழக்கம் எழுப்பக்கூடியவர் மகளிர், அணிவகுப்பு நடத்தக்கூடியவர் மகளிர், மக்கள் சிந்தனை பேரவையின் மஞ்சள் சட்டை போட்டு வீரநடை போடக்கூடியவர் மகளிர். நீங்கள் எல்லாம் பாரதி கண்ட புதுமை பெண்களாக விளங்குகிறீர்கள். பாரதி விழால ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஆகவே இந்த அருமையான விஷயத்துல இவங்களை எல்லாம் அழைத்து வந்து வழிநடத்தி வந்திருக்கின்ற NSS உடைய அந்த திட்ட அலுவலர் நம்முடைய பேராசிரியர் பெருமகனார், அதே போல உங்களை அனுப்பி இருக்கிற NCC ஆசிரியை, NSS ஆசிரியை, முதல்வர், கல்லூரி முதல்வர், கல்லூரி தாளாளர் நம்முடைய மரியாதைக்குரிய டாக்டர் ஜெயந்தி உங்களுடைய முதல்வர், அதே மாதிரி உங்க பேராசிரியர் பிரேமா அவர்கள், பிரேமாசிரியர் கவிதா அவர்கள், இதெல்லாம் சொல்லலாம் வரிசையா, எல்லாரும் பேரையும் சொல்லலாம், சந்தோஷமாக சொல்லலாம். டாக்டர் கமலேஸ்வரி முன்னாள் முதல்வர் அவர்கள் நம்முடைய சிறப்பு விருந்தினர் சகோதரி. பாருங்க, அந்த பேரை சொல்ல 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 அவங்களுக்கு உணர்ச்சி ஏற்பட்டு உடனே என் சகோதரியும் இருந்தார் என்று சொல்லுங்கள் என்கிறார். ஆக 91 வயசு நீங்க மறந்துடாதீங்க. 91 வயசுல எப்படி மிடுக்கா இருக்காங்க, எப்படி சுறுசுறுப்பா இருக்காங்க, எப்படி ஒரு போன்ல சொன்ன இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துக்கொண்டு வந்து பாரதிக்காக வந்திருக்கிறார், மக்கள் சிந்தனை பேரவையின் அழைப்புக்காக வந்திருக்கிறார், மாணவிகள் எல்லாம் ஜோதியை வாங்க போகிறார் சொன்னவர்கள் வந்திருக்கிறார், உங்களை மதித்து வந்திருக்கிறார். ஆகவே நான் உண்மையிலேயே உங்கள் அனைவரும் சார்பில் அவரை நெஞ்சார வரவேற்கின்றோம், வணங்குகிறோம். அதே மாதிரி இந்த ஜோதியை போன வருஷம் ஏற்றி வச்சவர், இதெல்லாம் வரலாற்றிலேயே நடக்காத விஷயம், இந்த தடவை நடந்திருக்கு ஸ்பெஷலா. ஏன்னா போன வருஷம் ஜோதி ஏற்றி வைத்தவர் ஒருவர், அவரும் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த இடத்துக்கு வருவார் நினைக்கவில்லை. மாலை அங்கு வருவார் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் அமெரிக்காவிலிருந்து ஒரு 10-15 நாள் விடுமுறையில தான் வந்திருக்கிறார். போன தடவையும் அப்படிதான் வந்தாரு. இந்த தடவையும் எதிர்பாராத விதத்தில் வந்தவரை பாரதி விழாவுக்கு வாருங்கள் என்று சொன்னோம். சென்ற முறை இந்த ஜோதி ஏற்றி வைத்த நம்முடைய மரியாதைக்குரிய குழந்தைவேல் ராமசாமி, இவர் அங்க வாஷிங்டன்ல அமெரிக்கால பல ஆண்டுகளா, எத்தனை ஆண்டுகள், ரொம்ப 35 வருஷமா தான் அமெரிக்காவில் இருக்கார். அங்கேயே தான் இருக்கார், அங்கேயே செட்டில் ஆயிட்டாரு. இவர் மனைவியே ஒரு விஞ்ஞானி, அவரும் பாரதி கண்ட பொதுமை பெண் தான். ஆகவே ஒரு தமிழ் ஆர்வலர். அதே மாதிரி எப்பவுமே இந்த பாரதி ஜோதி யாருகிட்ட நம்ம அங்க போய் வாங்க போறாரோ அந்த விருது வாங்குறவர் இங்க நம்ம அழைக்கிறது இல்லை, வர்றதில்லை. ஆனா விருது வாங்குறவர் இங்க வந்திருக்கார். அது ரொம்ப சந்தோஷம். அவர் இந்த இடத்தை பார்க்கணுங்கிறதுக்காக வந்திருக்கார். ஒரு ஆராய்ச்சியாளர் என்ற முறையிலே வந்திருக்கிறார் சோ சேதுபதி அவர்கள். அது சொற்பொழிவாளர் பாரதி நான் சொல்ல சொல்ல அந்த சுட சுட அந்த புத்தகத்தை கொண்டாந்து கொடுத்தாரு பாருங்க, அது ரொம்ப சந்தோஷம். அவரையும் நான் உங்கள் அனைவரின் சார்பாக, விருதாளர் அங்குதான் பேச போகிறார், வரவேற்கின்றோம். அதோடு பாருங்க, மதுரையிலிருந்து வந்திருக்காங்க, முக்கியமானவங்க மதுரையிலிருந்து வந்திருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்காக. இந்த நிகழ்ச்சிக்காகவே வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்காகனா இப்ப முடிச்சுட்டு அங்க சாயந்தரம் அந்த நாமக்கல்ல இருந்து வந்திருக்காங்க. நாமக்கல் இருந்து ஒரு பெரும் படை, வங்கி ஊழியர் சங்கத்தினுடைய அந்த பெரும் படையே நாமக்கல் இருந்து வந்திருக்கு. இவரும் நாமக்கல்காரர் தான், ஆனா இவருக்கு தெரியாம ஒரு படை நாமக்கல் இருந்து வந்திருக்கு. அப்புறம் அம்மாவை அழைச்சிட்டு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப என்னுடைய நேசத்திற்கும் பாசத்திற்கும் வணக்கத்துக்கும் உரிய பேராசிரியர். நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தில் 3 பேராசிரியர்கள் எந்த காலத்திலையும் மறக்க முடியாத பேராசிரியர்கள். இந்த 3 பேரும் மறைந்து விட்டார்கள். அதுல ஒரு பேராசிரியர், அவரது மனைவியும் என்னுடைய சொந்த தாய் போல அந்த மனைவியும் நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை அழைத்துக் கொண்டு கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து வந்திருக்கின்றார். ஆகவே உங்கள் அனைவரையும் நான் நெஞ்சார வரவேற்று, நேரம் ஆகிவிட்டதால் இப்ப ஜோதி ஏற்றப்படுகிறது. ஜோதியை பெறக்கூடிய மாணவி பேர் என்ன?
வர்ணிகா. வர்ணிகா யாருன்னு சாதாரண ஆள் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். வர்ணிகான்னு சொன்னவனே கைதட்டாங்க. என்சிசில சார்ஜென்ட், துப்பாக்கி சுடும் போட்டியில ஒரு பெரிய சாம்பியன். அவர் தான் உங்க கல்லூரி சார்பா வந்திருக்கிற அந்த மாணவிகள் வீராங்கனையில் அவர் தான் அந்த ஜோதியை பெற இருக்கிறார். அம்மா கல்ல ஜோதியை பெற இருக்கின்றார். அங்கு 5:50க்கு கொங்கு கலையரங்கம் வந்து சேர வேண்டும். அங்கு வந்து ஜோதி நம்முடைய விருதாளரிடத்தில் ஒப்படைக்கப்படும் என்பதை சொல்லி இப்ப ஜோதி ஏற்றி வைக்கிற அந்த நிகழ்வு நடக்கிறது.